நான் பிறந்து வந்தெல்லாம் இங்கே தான் சார், விஜயராபுரம் தான். இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி எங்கள் இடுப்பு அளவு எங்கள் வண்டி அளவுக்குலாம் நிறையா போயிட்டுருக்கு.
இது இது
இப்போ தான் வந்து இப்போ ரோடெல்லாம் போட்டு நல்லா நீட் பண்ணி இந்த ஸ்ட்ரென்ச்செல்லாம் எடுத்து நல்லா பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ நல்லா தான் பண்ணிருக்காங்க. எப்போ எவ்வளோ மழை பெஞ்சாலும் தண்ணி நிற்கிறது கிடையாது. நல்லா நிறையா தண்ணி வந்தால் கூட அன்றாடம் போயிட்டு தான் இருக்குது. ப்ராப்ளம்லாம் எதுவுமே இல்லை. இப்போ ரோடெல்லாம் ஃப்ரீயாக தான் இருக்குது. வண்டிங்கெல்லாம் போகுது வருது, எந்த ப்ராப்ளமும் இல்லை. எதுவுமே பிளாக்லாம் பண்ணுறதில்ல. இப்போல்லாம் முன்னே தான் பண்ணிட்டு இருந்தாங்க, இப்போ எதுவுமே கிடையாது. நார்மலாக நல்லா தான் இருக்குது. ஆ நல்லா முன்னாடிலாம் ரோடு பள்ளமாக இருக்கும்.
போறதுக்கு வசதி பண்ணியிருக்காங்க இது.
இந்த ரோடு பார்த்தீங்கன்னா தண்ணி இடுப்பளவு நிறையவே இருக்கும்.
ம்.
நாங்கள் வண்டி வச்சிருக்கோம், எங்கள் வண்டி அளவுலாம் தண்ணி போயிட்டு இருக்கு. நாங்கள் போன இடத்துலலாம் பிறந்த வளர்ந்து இங்கே தான் எப்பவுமே தண்ணி நிற்கும். இப்போல்லாம் ரொம்ப தண்ணி நிற்கிறதெல்லாம் கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் போயிட்டே இருக்குது. ரோடு பள்ளம் எடுத்து நல்லா ஆழம்லாம் எடுத்து நல்லா பண்ணியிருக்காங்க. அதனால் எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது.
முன்ன ஆட்சியில வந்து தண்ணி இருந்துச்சு. இந்த ஆட்சியில தண்ணிலாம் இல்ல. வ- நல்லா இதுல காவாலாம் போட்டு வச்சிருக்காங்க.
முன்னாடி இருக்கும்போது தண்ணி எவ்வளவு இருக்கும்?
இடுப்பளவுல தண்ணி இருக்கும்.
அப்ப ரொம்ப கஷ்டப்பட்டு என்னென்ன கஷ்டப்பட்டீங்க?
கஷ்டம்.
இப்ப வரது போறது எவ்வளவு கஷ்டமா இருந்தது உங்களுக்கு?
ஆ நடந்து வர்றதுக்கே கஷ்டம். வண்டி போவ பஸ் போவ கஷ்டம். வராது, இந்த வழிக்கு வராது.
ம்.
இப்போ பரவாயில்ல, நல்லா இருக்கு.
இப்ப எதனால ரோடெல்லாம் நல்லா ஹைட்டு போட்டு ஆ.
ஆ ரோடெல்லாம் ஹைட் ஆக்கிட்டாங்க. இப்போ நல்லா தண்ணியும் காவாவும் போட்டிருக்காங்க. தண்ணிலாம் நல்லா உள்ள போயிட்டு.
சரி, முன்னாடி இந்த சிவன் கோயில் பார்க்காண்டெல்லாம் இந்த இடத்துல இந்த ரோட்ல வந்து அங்க மழை பெஞ்சு இடுப்பளவு தண்ணி நிக்குமாமே, இப்ப தண்ணி நிக்குதா?
ஆ ஆமாம். இல்லை, இப்போ இல்லை, இப்போ இல்லை.
ஆ. அப்ப எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டீங்க அப்ப?
வேறு நீச்சல் அடித்து போவோம்.
ஆ.
நீச்சல் அடித்து இதிலேருந்து அது வரையிலும் போதும் தண்ணி ஃபுல்லாக கிடக்கும்.
ஆ. ஆ.
ம் இப்போ கிடையாது, ஒரு மூணு வருஷமாக இல்லை.
இது தண்ணி இல்லை சார். காவா பெருசாக போடவும் தண்ணி நிற்கிறது வந்து இப்போ இல்லை. முதல்லாம் தண்ணி நிற்கும், டிராஃபிக் இருக்கும், எல்லாமே இருக்கும். இப்போ அப்படி கிடையாது. இந்த ஆட்சி வந்த பிறகு எதுவுமே கிடையாது. தண்ணி போயிடுது.
சரி, இது முன்னாடி தண்ணி நிக்கும்போது எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டீங்க அப்ப நீங்க இந்த
தண்ணி இடுப்பளவு தண்ணி நிற்கும் சார்.
ஆ.
அதெல்லாம் தண்ணி நின்றுச்சு, நாங்கள் டிராஃபிக்காக தான் இருக்கோம். தண்ணி மாற்றி விடுவாங்க ஆளுகளெல்லாம்.
ஆ.
இப்போ பரவாயில்ல, தண்ணி இல்லை.
இப்ப ஒரு பொட்டு தண்ணி கூட இங்க ஆ.
இப்போ நாலஞ்சு நாளாக மழை பெய்யுது, தண்ணி சுத்தமாக நிற்கலை. அவங்க நன்றி, நன்றி சார். இப்போ வந்து ஆட்சிகளுக்கு நல்ல நன்றி.